வணக்கம். வீடியோ பிடித்திருந்தால் கண்டிப்பாக சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். இந்தியாவின் நயாக்ரா என்று அழைக்கப்படும் அருவி எது? தலையார் அருவி, ஒகேனக்கல் அருவி, கும்பக்கரை அருவி, குற்றாலம் அருவி. சரியான விடை ஒகேனக்கல் அருவி. மது ஆசையை மெதுவாக குறைக்கும் பழச்சாறு எது? ஆப்பிள், திராட்சை, மாதுளை, ஆரஞ்சு. சரியான விடை ஆப்பிள். தமிழ் மொழி எப்பொழுது செம்மொழியாக அறிவிக்கப்பட்டது? 2001, 2002, 2004, 2007. சரியான விடை 2004. கருப்பு ரோஜா எங்கு காணப்படுகிறது? Holland, India, Australia, Africa. சரியான விடை ஹாலாந்து. அதிகமாக காபி குடிப்பது எந்த உறுப்பை முக்கியமாக பாதிக்கிறது? மூளை, சிறுநீரகம், கல்லீரல், இதயம். சரியான விடை இதயம். மிகவும் ஆரோக்கியமான இயற்கை இனிப்பு எது? வேர்க்கடலை, கேரட், தேன், ஆரஞ்சு சாறு. சரியான விடை தேன். தாஜ்மஹால் எந்த நாட்டில் உள்ளது? Singapore, Laos, India, Bahrain. சரியான விடை இந்தியா. உலகில் அதிக காபி குடிக்கும் நாடு எது? Norway, Japan, America, Finland. சரியான விடை ஃபின்லாந்து. ராகி எந்த வைட்டமினில் சிறந்தது? Vitamin A, vitamin D, vitamin B, vitamin K. சரியான விடை வைட்டமின் பி. புத்திசாலிகளின் இரத்த வகை என்ன? AB, A, B, O. சரியான விடை ஏபி. சமையலறையில் உப்புடன் எதை வைத்தால் கடன் தொல்லையும் கஷ்டமும் அதிகரிக்கும்? மஞ்சள், சர்க்கரை, புளி, எண்ணெய்.
சரியான விடை மஞ்சள். வீடியோ பிடித்திருந்தால் கண்டிப்பாக சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.